திருவாரூர் அருகே கோவில் திருவிழாவில் பட்டியல் இனத்தவர்களை அனுமதிக்க வலியுறுத்தி கோவில் முன்பு நூற்றுக்கும் மேற்பட்டோர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. ஏராளமான போலீசார் குவிப்பு. திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி அருகே முசிறியம் ஊராட்சிக்குட்பட்ட திட்டானிமுட்டம் கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த கூத்தையனார் கோவில் அமைந்துள்ளது. கிராமத்திற்கு பொதுவான இடத்தில் அமைந்துள்ள ஆலயம் வைகாசி மாதம் விசாக நட்சத்திர அன்று கோவிலில் திருவிழா நடைபெறுவது வழக்கம். கடந்த சில ஆண்டுகளாக தாழ்த்தப்பட்ட மக்களை திருவிழாவில் பங்கேற்க அனுமதி மறுத்து வருகின்றனர். இதுகுறித்து கிராம மக்கள் வருவாய்த்துறை, காவல்துறையிடம் மனு அளித்தும் எந்தவித தீர்வும் எட்டப்படவில்லை. இதன் தொடர்ச்சியாக இன்று வைகாசி விசாக திருவிழா நடைபெறும் நிலையில் பிற்படுத்தப்பட்ட மக்கள் மட்டும் திருவிழா நடத்த முடிவு செய்துள்ள நிலையில் தங்களையும் திருவிழாவில் அனுமதிக்க கோரியும் கோவில் நிர்வாகத்தில் தங்களையும் இணைக்க வேண்டும் என வலியுறுத்தி கோவில் முன்பு நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் பாதுகாப்பு கருதி கிராமம் முழுவதும் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் குவிக்கப்பட்டுள்ளதால் பகுதியில் பரபரப்பு நிலவுகிறது. உடனடியாக மாவட்ட நிர்வாகம் உரிய தீர்வு ஏற்படுத்தி அப்பகுதி மக்கள் கோரிக்கை அரசுக்கு விடுத்துள்ளனர்.